Tirunelveli மாநகரம் கொக்கிரகுளம் தாமிரபரணி நதிக்கரையில் நூற்றி ஐம்பது வருடங்கள் பழமை வாய்ந்த ஸ்ரீ முத்தாரம்மன் சமேத குருசாமி திருக்கோவில் அமைந்துள்ளது. இத்திருக்கோவிலில் அம்பாளுக்கு ஆடி முளைப்பாரி திருவிழா கடந்த இரண்டாம் தேதி தொடங்கியது. பத்து தினங்கள் நடைபெறும் திருவிழா நடைபெறும் நாட்களில் இரவு நேரத்தில் அம்பாளுக்கு சிறப்பு பூஜைகளும் முளைப்பாரி கும்மியும் நடைபெற்றது. ஆடி கடைசி ஞாயிற்றுக்கிழமையன்று அம்பாளுக்கு ஆயிரத்தெட்டு லட்டு அர்ச்சனை கடந்த அறுபது ஆண்டுகளுக்கு மேலாக நடைபெறுகின்றது. இதற்காக இன்று காலை அம்பாளுக்கு சிறப்பு அபிஷேகம் நடைபெற்றது. மாலையில் நூற்றுக்கணக்கான மக்கள் முளைப்பாரி தலையில் சுமந்து வந்து ஊர்வலம் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து இரவில் விநாயகர் சுவாமி அம்பாளுக்கு ஆயிரத்தெட்டு லட்டுகள் கொண்டு சிறப்பு அர்ச்சனை செய்யப்பட்டு மகா தீப ஆராதனை நடைபெற்றது. தொடர்ந்து சுவாமி அம்பாள் வீதியுலா நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.